ஹரசங்கர ஜெய ஜெயசங்கர மகா periyava சரணம். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்வதற்கு இந்த ஒரு தீபத்தை மட்டும் உன்னுடைய வீட்டில் ஏற்றிவிடு. பல ஜென்மமாக இருக்கும் பாவங்களும் நீங்கும், உன் குழந்தை மேற்பட்ட கண் திருஷ்டியும் நீங்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு முக்கியமான தீபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்று நீங்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றினீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படும். உங்கள் மேல்பட்ட கண் திருஷ்டியும் நீங்கும், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செஞ்ச எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். அந்த தீபத்தை பற்றி பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் பின் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் ஒரு பூ வைக்கும் வியாபாரி அந்த பக்கமா பூ வைக்க விற்க போய்கிட்டே இருந்தாங்க. அந்த பக்கமா பூ விற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த வியாபாரி சத்தமா பூவே பூவே அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருந்தா. அப்போ periyava பக்தர்களுக்கு ஆட்சி வழங்கிக்கிட்டு இருந்தா. அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் ஒரு சில நபர்கள் வேகமாக சென்று அந்த பூக்கார அமைதியா இருங்க, எதுக்கு இப்படி கத்துறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது பெரியவாக்கு தெரியாது. அதுக்கப்புறமா சிறிது நேரம் கழிச்சு மறுபடியும் சத்தம் கேட்குது. மறுபடியும் அந்த பக்தர்கள் வேகமா சொன்ன, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு சொல்றாங்க. அப்போ அந்த பூ வைக்கிற வியாபாரி சொல்றா, என் ஒரு வேலை வயிற்றுக்கு சாப்பாட்டுக்காக தான் ஏன் இப்படி பண்றேன், எதுவும் தப்பா பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றா. அப்ப வெளியே சத்தமா கேட்கறத பார்த்த அந்த குரல் கேட்டு periyava வேகமா வெளியே வரா. என்னப்பா ஆச்சு, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி periyava கேட்கிறா. அதுக்கு சொல்றா, இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி அப்படின்னு. ஏன் அவங்களோட கஷ்டங்களுக்காக அவங்க பண்றாங்க, அதுக்காக நீங்க இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு periyava சொல்லிட்டு அந்த பக்தர்களையும் அந்த பூக்காரையும் உள்ள அழைச்சிட்டு வரா. உங்களோட வாழ்க்கையில நல்ல விஷயம் நடக்கும், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த பூக்காரை பார்த்து சொல்றா. அப்போ அந்த பூக்காருக்கு ஒண்ணுமே புரியல என்ன நடக்குதுன்னு. இப்போ periyava சொல்றா, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியும், மனசுல குழப்பங்கள் இருக்கு, என்ன நடக்க போகுதுன்னே உங்களுக்கு தெரியல, இல்ல நான் சொல்றதை நீங்க கேளுங்க. இந்த ஒரே ஒரு தீபத்தை உங்க வீட்டுல ஏற்ற சொல்லுங்க. நீங்க என்ன நம்புறையில, நீ நம்புறனாலும் பரவாயில்ல, நீங்க இந்த தீபத்தை உன் வீட்டுல ஏத்து. உன் குழந்தையோட வாழ்க்கைக்காக தான் நீ இப்படி கஷ்டப்படுற, உன் குழந்தையோட பிரச்சனைக்காக தான் நீ இப்படி பண்றேன்னு எனக்கு தெரியும். உன் மேல்பட்ட பாவங்களும் நீ செய்த பாவங்களும் உன்னுடைய மேல்பட்ட கண் திருஷ்டியும் நீங்க இந்த ஒரு தீபத்தை உன்னுடைய வீட்டுல ஏத்து அப்படின்னு periyava சொல்றா. அந்த பூக்காருக்கு என்ன பண்றதுனே தெரியல. சரிங்க periyava, நான் நிச்சயமா ஏத்துறேன் அப்படின்னு பெரியவாட்ட சொல்லிட்டு அந்த பூக்கார் போயிட்டா. அந்த பூக்கார் ஏத்துவாருன்னு நம்புறேன் அந்த periyava. ஆனா ஒரு சில தினங்கள் போகுது, அந்த பூக்கார் அந்த விஷயத்தை செய்யவே இல்லை. அதுக்கப்புறமா ஒரு நாள் அந்த பூக்காருக்கு மனசுல ஒரு எண்ணம், தினம் தினம் நம்ம கஷ்டப்படுறோம், ஒரு தீபத்தை தானே நம்ம ஏத்த போறோம், இது ஏத்துனா நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும்னா ஏன் ஏத்தி பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நம்பிக்கையை வர வச்சுக்கிட்டு அந்த பூக்காரன் வீட்டுல அந்த தீபத்தை ஏத்துறா. ஏத்தி ஒரு சில தினங்கள் தான் ஆச்சு. அவனுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம், அவனோட குழந்தையோட வாழ்க்கையிலும் பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. அது வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாது. அவன் குழந்தைக்கு நல்ல படிப்பு, அறிவு, அழகுன்னு எல்லாமே கிடைக்கும். அவனுடைய வாழ்க்கையில சொத்து நிறைய பணம் சேர ஆரம்பிக்கு. உங்களுடைய குடும்பத்துல சொந்த பந்தங்கள்னு வராங்க, சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள்னு கிடைக்குது. எல்லாமே அவனுடைய வாழ்க்கையில கிடைச்சிருச்சு. நீங்களும் உங்களுடைய வீட்டுல இந்த தீபத்தை ஏத்துங்க. உங்களுடைய கண் திருஷ்டிகள் பாவங்கள் எல்லாமே நீங்கி எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையை தேடி உங்களுக்கும் வரும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். அந்த தீபம் இதுதான். நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு முதல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எந்த ஒரு விளக்குனாலும் எடுத்துக்கலாங்க. அது அகல் விளக்கு, குத்து விளக்கு அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. உங்க வீட்டுல எந்த விளக்கு இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நீங்க எடுத்ததுக்கு அப்புறமா செய்ய வேண்டிய விஷயம், கீழே ஃபுல்லா கல்லுப்பு போட்டுக்கோங்க. அதாவது இந்த விளக்கு மேல நீங்க வைக்க போறீங்க, கீழே ஃபுல்லா கல்லுப்பு, அதுக்கு மேல இந்த விளக்கு தூக்கி நீங்க வைக்கணும். அது அகல் விளக்கா இருக்கலாம், குத்து விளக்கா இருக்கலாம், இல்ல வெள்ளி விளக்கா இருக்கலாம். உங்ககிட்ட என்ன விளக்கு இருக்கு அந்த விளக்கை வச்சு அதுக்கு கீழே கல்லுப்பை போட்டு அந்த விளக்கை வச்சிருங்க. விளக்கு வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 2 கல்லுப்பை அந்த விளக்குல போடுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு காஞ்ச மிளகாய், அதாவது பாத்தீங்கன்னா மிளகாய் இல்லைங்க, அந்த காஞ்ச வத்தல்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த வத்தல் 2 எடுத்துக்கோங்க. அந்த வத்தலையும் அந்த எண்ணெயில போடாதீங்க, அந்த தீ கிட்ட நெருப்பு படுற மாதிரி வைங்க. அதாவது நெருப்பு படணும், நெருப்பு ஃபுல்லுமையா படக்கூடாது, ஆனா நெருப்பு படணும். அந்த மாதிரி அந்த தீ கிட்ட நெருப்பு படுற மாதிரி வைங்க. அது மட்டும் இல்லாம நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம், இது மாதிரி வச்சு இந்த தீபத்தை ஏத்துனதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு வெளியே, அதாவது ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டா வெட்டி ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கல்லுப்பையும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா குங்குமத்தையும் வச்சு அதை இரண்டையும் சுத்தி உங்க வீட்டு ரெண்டு பக்கமா, மீன் வலது கையில இருக்கக்கூடியதை இடது பக்கமாகவும் இடது கையில இருக்கக்கூடியதை வலது பக்கமாகவும் தூக்கி போட்டுருங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க ஒரு நாள் செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், பீடை தரித்திரங்கள் என அனைத்தையுமே ஒழிச்சு உங்களுடைய வாழ்க்கையவே இது மாத்திடும். முழுமையான நம்பிக்கை செஞ்சுவாங்க. நிச்சயம் இந்த ஒரு தீபத்தினால உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய குழந்தையோட வாழ்க்கை.